அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அண்மையில்னா நேற்று தான். அது என்னன்னா, இனிமேல் அந்தந்த மாநில அரசுகளுக்கு அனுப்பப்படுகிற மத்திய அரசின் கடிதங்கள் அந்த மாநில அரசின் மொழியிலேயே அமைந்திருக்கும். இதுதான் வந்து அவர் சொன்ன முக்கியமான அறிவிப்பு. அப்போ இதுக்கு முன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இதுக்கு முன்ன வரைக்கும் எந்த மாநில அரசாக இருந்தாலும் அந்த மாநில அரசுகளுக்கு ஒன்றிய அரசு அனுப்புகிற கடிதங்கள், சர்க்குலர்ஸுங்கிற சுற்றறிக்கைகள் இது எல்லாமே இந்தியில தான் இருக்கும். நீங்கள் வந்து அதை ஆள் வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி புரிஞ்சுக்கணும். அது வந்து தெலுங்கு மாநில தென் மாநிலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வடகிழக்கு மாநிலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்தியை தாய்மொழியாக கொண்டிருந்த கொண்டிராத பிற வட மாநிலங்களாக இருந்தாலும் சரி, எல்லா மாநிலங்களுக்கும் இந்தியில தான் வந்து பொத்தாம்பதோ ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இதை நம்ம தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அரையும் குறையுமா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. இன்ஃபேக்ட் வந்து பிரதம மந்திரி அவரே வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து இந்தியில தான் வந்து கடிதம் எழுதுவார். அல்லது எந்த மாநிலத்துக்கு போனாலும் இந்தியில தான் பேசுவார், வேறு எந்த லாங்குவேஜ்லையும் பேச மாட்டார். அரைகுறையாக கொஞ்சம் ஆங்கிலத்தில் ஆரம்பித்து திரும்ப இந்திக்கு போயிடுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு கன்வீனியன்ட். இது அப்புறமா இதை இதுக்கு இன்னொரு பரிமாணத்தை சொல்கிறேன். இப்போ இந்த ஒன்றிய அமைச்சருடைய இந்த அறிவிப்பு இதில் என்ன பெரிய முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இது மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். ஏன்னா கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இந்தியை மட்டுமே பிடிச்சு தொங்குது. இந்தியை மட்டும்தான் நம்ம மேலே திணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக Non Hindi Speaking States இருக்க அதை அவை அனைத்துக்கும் கூட இந்தியில தான் வந்து அவங்க அனுப்புவாங்க. இப்போ இதுக்கு முன்னே காங்கிரஸ் அரசு என்ன பண்ணியிருந்தது? இதற்கு முன்பு காங்கிரஸ் அரசாங்கங்கள் இருந்தபோது தமிழ், அதாவது ஆங்கிலத்தில் ஒரு திட்டத்துக்கு ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறாங்கன்னா அதற்கு இணையாக தமிழிலும் ஒரு பெயரை அவங்க அறிவிப்பாங்க. அல்லது ஒரு திட்டத்துக்கு இந்தியில் பெயர் வச்சா அதற்கு இணையாக தமிழிலும் வந்து அவங்க பெயர் வைப்பாங்க. இப்போ பிரதான் மந்திரி ரோஜ்கர் யோஜனா அப்படின்னு ஒரு இந்தி பேர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு இணையாக தமிழிலும் ஒரு பெயர் சொல்லுவாங்க, ஆங்கிலத்திலும் ஒரு பெயரை வந்து அறிவிப்பில் வெளியிடுவாங்க. இப்போ பிரதமர் பிரதமரின் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். அதே போல் பல்வேறு திட்டங்களுக்கும் இந்தியில் ஒரு பெயர் இருந்தால் அது ஆங்கிலத்திலும் வரும், தமிழிலும் வரும். அப்போ தான் வந்து அது தமிழ், அதாவது நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸுக்கு சரியாக போய் சேரும் அப்படின்றது. இப்போ என்னடான்னா, ஏதோ மோடி அரசு வந்த பிறகு ஒன்றிய அரசின் அறிவிப்புகள், புது திட்டங்கள் எல்லாவற்றுக்கும் தமிழில், இந்தியில் மட்டும்தான் பெயர். அது தமிழில் மொழி மொழிபெயர்க்கப்படாது. பல நேரங்களில் ஆங்கிலத்தில் கூட சொல்ல மாட்டாங்க. இப்போது ஸ்வச் பாரத் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க, பிரதம மந்திரியோட திட்டம். அதை வந்து வேற லாங்குவேஜ் எதையாவது சொல்லியிருக்காங்களே பாருங்க, ஆங்கிலத்தில் சொல்லலை, தமிழில் சொல்லலை, நம்மளா மொழிபெயர்த்துக்கிட்டோம், அவ்வளோதான். இது உடனே சொல்லுவாங்க, அவர்தான் தமிழில் வந்து இதை பேர் அப்படின்ட்டு.
நம்மளா மொழிபெயர்த்துக்கிட்டோம். பிரதமர் பிரதம மந்திரியின் தூய்மை திட்டம், தூய்மை இந்தியா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா வந்து மொழிபெயர்த்துக்கிட்டோம். ஸ்வச் பாரத் தான் இப்போ வரைக்கும். ஏன் பல பத்திரிகைகளில் ஸ்வச் பாரத் அப்படின்னு தமிழில் தான் எழுதினாங்க. குறிப்பாக தினமலரில் பார்த்தீங்கன்னா அந்த இந்தி பெயர் என்னவோ அந்த இந்தி பெயரை அப்படியே தான் வந்து எழுதுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம், யாருக்கு அது புரிஞ்சு புரியுமா புரியாத, அதை பற்றி எந்த யோசனையும் வந்து அவங்களுக்கு கிடையாது. அதனால் இப்படித்தான் வந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த பத்தாண்டு காலமாக. இப்போ தமிழ் தமிழ்நாட்டுக்குன்னா தமிழில் நாங்கள் அறிவிப்பு கொடுக்குறோம், தெலுங்குக்குன்னா தெலுங்குல, கன்னடத்துக்குன்னா கன்னடத்தில், மலையாளத்துக்குன்னா கேரளாவுக்குன்னா மலையாளத்தில், இப்படி வந்து நாங்கள் அந்தந்த பாஷையிலேயே வந்து நாங்கள் கடிதங்களை அனுப்புகிறோம் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் Amit Shah வந்து சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸ்டாலின் அடித்த அடி அப்படி. இந்த தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துக்கிட்டு அகில இந்தியாவும் ஒருத்தரால் ஒருங்கிணைக்க முடியுது. அங்கிருந்து முதல் மந்திரிகளை தன்னுடைய மாநிலத்தின் தலைநகருக்கு அழைத்து கூட்டம் போட்டு அவங்களுடைய ஒருமித்த கருத்தை பெற்று பிரதமரை போய் நேரில் பார்த்து பேசி நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ எனக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு வலியுறுத்துவதற்கு அளவுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க. அப்படின்னா இனி இன்னும் வந்து நிலைமை விபரீதமாவதற்குள் நம்ம படிப்படியாக வந்து இந்த விஷயத்துல நம்ம விட்டு கொடுத்து போகணும், அல்லது மாநிலங்களினுடைய உணர்வு என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டு இறங்கி போகணும் அப்படிங்கிற அந்த சொரணை வந்து இப்போதான் ஒன்றியத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்குது. இப்போ இந்தி கத்துக்கங்க, இந்தி கத்துக்கங்க, அல்லது வேற ஏதோ ஒரு மொழி கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏன்னா அதனுடைய உண்மையான நோக்கம் இந்தி கத்துக்கணும், சம்ஸ்கிருதம் கத்துக்கணும். ஆனா அதை நேரடியாக சொன்னா செருப்படி விழும். அதனுடைய விளைவு என்ன பண்றாங்கன்னா, வேற ஏதாவது ஒரு மொழி கத்துக்கங்க, இந்தி தான் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப கூட பாருங்க, ஒரு பட்டியல் கொடுத்து இதுல இந்தி சமஸ்கிருதம் இல்லைங்க, வேற மொழியெல்லாம் இருக்கு, அதை கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்களா, அது கூட இல்லை, அதுல இந்தியும் இருக்கும். ஏன்னா கடைசியில் எங்க போய் நிற்பீங்க? தெலுங்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இல்லை, மலையாளம் கற்றுக் கொடுக்க ஆசிரியர் இல்லை, கன்னடத்துக்கு ஆசிரியர் இல்லை அப்படின்னும் போது ஹிந்திக்கு தான் போதுமான அளவு ஆசிரியர் இருக்காங்க, வேற சாய்ஸ் இல்லை, உங்க விருப்பம், அப்போ ஹிந்தி கற்றுக்கோங்க. இப்படி திணிக்கிறது திணிக்கிறதுக்காக தான் வந்து அவங்க ஏதாவது ஒரு மொழின்னு சொல்ல வராங்க. அந்த அதை அது இருக்கட்டும். இப்போ இந்த ஒன்றிய தலைமை அமைச்சராக இருக்கிற நம்ம நரேந்திர மோடி, அல்லது ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அந்த Amit Shah, அல்லது ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சராக இருக்கிற கல்வி அமைச்சர் எப்பேற்பட்ட போஸ்ட் பாருங்க, அந்த தர்மேந்திர பிரதான், இன்னும் இப்படி இருக்கிற பலரும், இவங்க யாருக்காவது ஒரு மொழியை தவிர பிற மொழி தெரியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நரேந்திர மோடி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எந்த மாநிலத்துக்கு போனாலும் ஒரே மொழி தான் பேசுறாரு, இந்தி மட்டும் தான் பேசுறாரு. ஆங்கிலம்னா அதான் நம்ம டெய்ரி மில்க் விளம்பரம் வருதா, தோடா தோடா தான்.
ஒரு கொஞ்சம் இங்கிலீஷில் பேச ஆரம்பித்து அப்படியே வந்து ஹிந்திக்கு போயிடுவார். யார்? நரேந்திர மோடி. அட இங்கே தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. வெளிநாடுகளுக்கு போறாரு, அங்கே என்ன நிலைமைன்னா அங்கே சுத்தமான ஹிந்தி, அதாவது முழுக்க முழுக்க ஹிந்தியில தான் பேசுறாரு. ஏன்னா தன்னுடைய ஆங்கில அறிவு என்னன்னு வெளியில தெரிஞ்சிருமே அப்படிங்கிற அந்த பயத்தினால, தயக்கத்தினால, வெட்கத்தினால அங்கெல்லாம் வந்து அவர் முழுசா ஹிந்திலே பேசுறாரு, ஆங்கிலம் கலக்காத ஹிந்தியில பேசுறாரு. அதுக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்காங்க, அல்லது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்லேஷன் இருக்கும். அந்த தைரியத்தில் வந்து அவர் ஹிந்தி மட்டும் தான் பேசுறாரு. மற்ற அமைச்சர்களை பாருங்க, Amit Shah வாகட்டும் தர்மேந்திர பிரதான் ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து five thousand rupees five thousand rupees இப்படித்தான் வந்து அவங்க பேசுவாங்க. அவங்களுடைய ஆங்கிலம்ங்கிறது இப்படித்தான் இருக்கும். மற்றதெல்லாம் வந்து ஹிந்தி மட்டும்தான். அவங்களுக்கு ஒரு மொழியை தவிர பிற மொழி தெரியவே தெரியாது, பேசவும் மாட்டாங்க. நீங்க பார்லிமெண்ட்ல பாருங்க, இவங்க யாராவது வந்து ஆங்கிலத்தில் நல்ல ஆங்கிலத்தில் பேசுறாங்களான்னு பாருங்க. அட நல்ல ஆங்கிலம் கூட வேணாங்க, சும்மா ஸ்போக்கன் இங்கிலீஷ் வேற போற போக்குல பேசுவோம்ல, அப்படி கூட பேசுறாங்களா பாருங்க, யாருக்குமே பேச வராது. இவ இவங்க இவங்க இந்த குரூப், அதாவது மோடியிலிருந்து கடைக்கோடி அமைச்சர் வரைக்கும் அவர்களுடைய எம்பிக்கள் வரைக்கும் யாருக்குமே வந்து நல்ல ஆங்கிலத்தில் கூட வந்து பேச வராது. இந்தி மட்டும்தான். அதுவும் சிலர்ல கொச்சையான இந்தி மட்டும்தான் பேசுறாங்க, நல்ல இந்தியை கூட அவங்க பேசுறது இல்லை. இப்போ இந்த லட்சணத்துல இவங்களால வேற மொழி பேசவே முடியாது அப்படிங்கிற அந்த நடைமுறை யதார்த்தம் புரிஞ்சதுனால என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு பேச வராது, நாங்க பேச மாட்டோம், கத்துக்கவும் மாட்டோம், நீங்க பேசுங்க, நீங்க கத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையில ஏறி உட்காந்துட்டு மிளகா அரைக்க பாக்குறாங்க. இதைத்தான் வந்து பல்வேறு விதமான செய்கைகளால் நடவடிக்கைகளால் வந்து நம்ம தலைவர்கள் அதை உணர்த்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக நமது தல் திராவிட தலைவர்கள், தமிழின தலைவர்கள் அவ்வளோ பேர் வந்து இந்த மோசடியை, இந்திக்காரர்களின் இந்த மோசடியை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. வடக்கில் எந்த கட்சி ஆட்சியில் அமைந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரே நோக்கம் இந்திய திணிப்பது தான். அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும், இப்போ வர்ற இப்போ இருக்கிற காங்கிரஸ் அதை செய்யாதுன்னு வச்சுக்கோங்க, பட் இதற்கு முன்பு அதுதான் இருந்தது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து இந்த தீவிர எதிர்ப்புணர்வு பார்த்து பயந்து போய் தான் அவங்க விலக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது வேற மாதிரி போயிடும். ஏன்னா அப்போ திராவிட நாடு கோரிக்கை இருந்தது, தமிழ்நாடு தமிழருக்கேன்ற கோரிக்கை கடைசி வரைக்கும் உறுதியாக பிடிச்சார் பெரியார். அதனால இந்த பாணி இந்த ஆங்கிள் போயிடுச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களுக்குன்னு சில சலுகைகளை வந்து அன்னைக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்திருந்தா அதை நம்ம அனுபவிச்சிருப்போம். பட் காங்கிரஸ் அரசாங்கம் இல்லாததுனால வந்து இவங்க இப்படி குரங்கு பிடியா பிடிச்சிக்கிட்டு திரியறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த இந்தியை தவிர வேற எதையும் பேச மாட்டோம், கத்துக்க மாட்டோம், எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்ற இந்த ஒன்றிய அமைச்சர்கள், ஒன்றிய அரசு இறங்கி வந்திருக்கு. உங்களுக்கு எந்த மொழியோ அந்த மொழியிலேயே நாங்கள் சுற்றறிக்கை அனுப்புகிறோம், இது எவ்வளவு பெரிய வெற்றி தெரியுமா? இது எந்த அளவுக்கு தமிழர்கள், குறிப்பா தமிழர்கள் கொண்டாடணும் தெரியுமா? இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் யாரு? தமிழ்நாடு முதல்வர் முக ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் எடுத்த அந்த முன்னெடுப்பு, அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து கையில் எடுக்கிற விதம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் போராடுற ஸ்டைல் இருக்கு, அதை வந்து அவங்களால வந்து கணிக்கவும் முடியல, அதை சமாளிக்கவும் முடியல. மு க ஸ்டாலினை எப்படியாவது வந்து அடக்கணும், அந்த அரசை எப்படியாவது முடக்கணும், இந்த அரசில் இருக்கிற முக்கியமான தலைவர்களை எப்படியாவது வந்து காலி பண்ணணும் அப்படின்னு அவங்களும் எத்தனையோ வழிகளை முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. அமலாக்கத்துறையை அனுப்புகிறாங்க, சிபிஐ அனுப்புகிறாங்க, என்னென்னவோ செய்கிறாங்க. ஆனால் இது அத்தனையும் பூமராங் மாதிரி வந்து திரும்ப அவங்கள தான் தாக்குது. அண்மையில் அந்த அமலாக்கத்துறை ரெய்டு, டாஸ்மாக்கில் நடந்த ரெய்டு, அதற்கு உச்ச உயர்நீதிமன்றத்தில் என்ன மாதிரி கண்டனங்கள் அவங்களுக்கு வந்தது, எந்த அளவுக்கு அவங்க தப்பாக மிஸ் இந்த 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 அமலாக்கத்துறையும் சரி சிபிஐ இந்த அமைப்புகளை வச்சு அவங்க எந்த அளவுக்கு மிஸ் அதாவது அதை தப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து நீதிமன்றமே வந்து போட்டு உடைச்சிருச்சு, மக்களுக்கு மக்கள் முன்னாடி வெளிச்சம் போட்டுருச்சு. அதனால் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து அவங்களுடைய பாட்சா எதுவுமே பலிக்கல. எப்படி பார்த்தாலும் வந்து திருப்பி அடிக்கிறாங்க. இங்கே இருக்கிற பாஜகவோ நாளுக்கு நாள் வந்து காமெடி காமெடின்னு போய் கடைசியில் ரொம்ப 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 கேவலமான ஒரு முட்டா பீஸா க அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. அதில் இப்பெல்லாம் இந்த கண்மை ரெண்டு நாட்களாக அந்த பாஜகக்காரங்க பண்ணுறதெல்லாம் அதாவது சிரிக்க கூட தகுதி இல்லாத ஒரு காமெடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மாறி போச்சு. அதனால எதுவுமே வந்து அவங்களுக்கு கை கொடுக்கல. தமிழ்நாட்டை மட்டும் எப்படி சமாளிக்கிறது, தமிழ்நாட்டை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு தெரியாம முழிக்கிறாங்க அந்த BJP காரங்க. அப்படி முழிச்சதனுடைய விளைவு வேற வழி இல்லை, நம்ம இந்த வகையிலையாவது வந்து இறங்கி போகணும்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலினுடைய அந்த அதிரடி நடவடிக்கைகளுக்கு பயந்து போய் தான் இந்த மாநில மொழிகளிலேயே அறிவிப்புகள் அப்படின்னு வந்திருக்காங்க. இனி அடுத்தடுத்து மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில மொழிகளிலும், ஏன்னா இதுக்குன்னு ஒரு அமைச்சகத்தை உருவாக்க போறாங்களாம். அப்படி உருவாக்குனா நிச்சயமா வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு? இப்போ இந்த ஜல்ஜீவன் ஒண்ணு வைக்கிறான். இந்த ஜல்ஜீவன்றது நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா இடத்துலயும் ஜல்ஜீவன் தான் வந்து மொழிபெயர்க்கிறாங்க. யாருமே வந்து அதை அந்த உண் அது அது ஒரிஜினலா தமிழ் பேர் இப்போ வரைக்கும் மத்திய அரசு வைக்கல. ஸ்வச் பாரத்துக்கு இப்போ வரைக்கும் மத்திய அரசு தமிழ் பேர் வைக்கல. அல்லது பிரதம மந்திரியுடைய அந்த குடியிருப்புகளுக்கு இப்போ வரைக்கும் தமிழ் பெயர் வைக்கல, இங்கிலீஷ் பெயர் கூட கிடையாது. ஆக இனி வர்ற காலங்கள்ல இது எல்லாத்துக்கும் தமிழ் பெயர் கிடைக்கும், தாராளமா தமிழ் பெயர் வரும். ஏன்னா அதுக்கு தானே ஒரு அமைச்சகம் உருவாக்கப்படுது. அப்படியே நீங்க இந்த இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு இந்தியாவில், அட்டவணையில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு, தமிழ் உள்பட. இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளும் கோடிக்கணக்கான மக்கள் பேசுகிற மெஜாரிட்டியான சமூகம் பேசுகிற மொழிகள். எப்படி ஹிந்தியோ அதே போலதான் ஹிந்தி, பெங்காலி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், குஜராத்தி, கன்னடம், இந்த மாதிரி வந்து இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அட்டவணையில் இருக்கு. இந்த மொழிகள் அனைத்தும் இந்தியாவினுடைய அலுவல் மொழிகள்.
அபிஷியல் லாங்குவேஜா மாறணும். ஏன்னா இந்தியா அங்கீகரித்த மொழிகள் இந்த இருபத்தி ரெண்டும், இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளும் நம்ம ரூபாய் நோட்டில் இருக்கு. அதே போல அனைத்து ஆவணங்களும் அனைத்து ஆணைகளும் அனைத்து அறிவிப்புகளும் இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளிலும் வரணும். அப்போ அது எப்படி சாத்தியம்? பெரிய செலவாகாதா? மூன்று மொழிக்கு ஆகுது இல்லை செலவு. மூன்று மொழி திட்டம்னா ஒரு அடிஷ்னல் மொழி சேர்த்துக்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லை. அதே போல மீதம் இருக்கிற பத்தொன்பது மொழியும் சேர்த்துக்கங்க. அறிவிப்புகள் அனைத்தும் இந்த இந்த மொழிகள் அனைத்திலும் வரணும், வரும் அப்படிங்கிற ஒரு காலத்தை நிச்சயமா முக ஸ்டாலின் உள்ளிட்ட இங்க இந்த தென்னக தலைவர்கள் உருவாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இப்போ வந்திருக்கு. ஏன்னா இந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முக ஸ்டாலின் தலைமையில் கூடிய அந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிரான மாநாடு இருக்க, அந்த கூட்டு நடவடிக்கை குழு, அந்த கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய பேச்சு, அந்த தலைவர்கள் பேசின விதம், அவங்க காட்டின எதிர்ப்பு, ஒன்றிய அரசை வந்து அவங்க லாக் பண்ண விதமெல்லாம் இருக்கு. அது உண்மையிலே மிகுந்த நிறைவா இருந்தது. இதற்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா நம்ம முதலமைச்சர் முக ஸ்டாலின் தான். அவர் இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்யறாரு. அவர் காலத்திலேயே இது எல்லாமே நடக்கும், நடக்கணும். அப்பதான் வந்து இந்த தென் மாநிலங்களுடைய சக்தி என்ன, தென் மாநிலங்கள் எந்த மாதிரி உறுதி மிக்கவை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். இன்னொன்று, இந்த டீலிமிட்டேஷனுக்கு ஒரு அரசியல் சாசனம் அங்கீகரித்து ஒரு குழு ஒன்று நிர்ணயிக்க போறாங்க. அந்த குழு நிர் அது குழு வந்து நியமனம் செய்வதற்கு முன்பாக முக ஸ்டாலின் தலைமையில கூடினாங்களே, இவங்க சொல்ற கோரிக்கைகள் அனைத்தும் வந்து நடைமுறைக்கு வந்துடணும். இந்த மாற்றங்களை கொண்டு வந்துடணும். என்ன மாற்றம்னா, இந்த டீலிமிட்டேஷன்ல எட்நூறு சீட்டுக்கு மேல ஆக்க போறாங்கல்ல, அந்த எட்நூறு சீட்டுக்கு மேல கொண்டு போறாங்களே, அதுல முந்நூறு சீட் அதிகரிக்க போறாங்க. அதுல பாதி தென் மாநிலங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய அழுத்தம் இருக்கு, இருக்கணும். அதற்கு ம ஒன்றிய அரசு நிச்சயமா பணிந்துதான் ஆகணும்.